ஒரு நாளைக்கு 2 லட்சம் லிட்டர் தண்ணியை வெளியே எடுத்தும் 5000 ஆண்டுகளா ஒரு நீரூற்று வத்தி போகாம இருக்கு. பல கோடி இஸ்லாமிய மக்களுக்கு இந்த கிணறு ஒரு நம்பிக்கையா இருக்கு. இன்னைக்கு நம்ம ஜம்ஜம் கிணறு பத்தின பல பிரமிக்க வைக்கும் உண்மைகளை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒவ்வொரு மர்மத்துக்கு பின்னாடியும் ஒரு சயின்ஸ் இருக்கும். ஆனா சில மர்மமான விஷயங்கள் மட்டும் அறிவியலுக்கும் அப்பாற்பட்டு இருக்கும். நம்ம தனியா இருக்கும்போது கூட அது எப்படி நடந்திருக்கும், இது ஒருவேளை இப்படி உருவாகிருக்குமோ அப்படின்னு நமக்குள்ளேயே நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். இப்போ நம்மளோட ரூட் அப்படியே சவுதி அரேபியால உள்ள மெக்காவை நோக்கி போக போகுது. ஒவ்வொரு முஸ்லிம்ஸோட கனவுமே ஒரு வாட்டியாவது வாழ்க்கையில மெக்கால இருக்கக்கூடிய காபான்னு சொல்லப்படுற இந்த பள்ளிவாசலுக்கு புனித ஹஜ் பயணம் வரதுதான். ஒவ்வொரு நாளும் இந்த காபாக்கு ஆயிரக்கணக்கான முஸ்லிம்ஸ் வந்துட்டு போறாங்க. குறிப்பா ரம்ஜான் ஃபெஸ்டிவல் அந்த மாசம் மட்டும் 20 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இந்த இடத்துக்கு வராங்க. அப்படி என்னதான் இருக்கு இந்த காபா பள்ளிவாசல்ல? சரியா காபா பள்ளிவாசல்ல இருந்து 66 அடி கிழக்கு திசையில நடந்து போனோம் அப்படின்னா ஒரு கிணறு இருக்கு. இந்த ஒரே ஒரு கிணறு தான் ஒட்டுமொத்த உலகத்தையும் இங்க திரும்பி பார்க்க வச்சிருக்கு. ஜம்சம்னு சொல்லப்படுற இந்த கிணறு ஒரு இயற்கையான நீரூற்று. இதோட அதிகபட்ச ஆழமே 31 மீட்டர் மட்டும்தான். 5000 வருஷம் பழமையான கிணறு இது. என்ன பொறுத்த வரைக்கும் இயற்கையான ஒரு நீரூற்றுலாம் சில நூறு வருடம் மட்டும்தான் செயல்படும். 5000 வருஷம் அப்படின்றதெல்லாம் மனித சிந்தனைக்கு எட்டாதது. எப்படி 5000 வருஷமா இந்த சம்சம் கிணறு செயல்பட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கவே முடியல. இந்த சம்சம் கிணத்துக்கு 3 ராட்சச பைப் போட்டு டெய்லியுமே தண்ணீரை வெளியே எடுத்துட்டு தான் இருக்காங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது 2 லட்சம் லிட்டர் தண்ணிய இந்த ஜம்ஜம் கிணத்துல இருந்து எடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 31 மீட்டர் ஆழமுள்ள இந்த கிணத்துல ஒரு செகண்டுக்கு 13ல இருந்து 17 லிட்டர் வரைக்கும் தண்ணீரை வெளியே எடுக்கிறாங்க. இந்த தண்ணீர் சவுதி அரேபியால அதிகப்படியான மக்கள் யூஸ் பண்ணிட்டு வராங்க. நமக்கு நல்லாவே தெரியும், சவுதி அரேபியா ஒரு காலத்துல வெறும் பாலைவனம் தான். இந்த சம்சம் கிணறை சுத்தி ஆறுகளோ ஏரிகளோ குளமோ எதுவுமே கிடையாது. சுற்று வட்டாரம் இப்படி இருக்கும்போது சம்சம் கிணறு மட்டும் எப்படி வத்தாம இத்தனை ஆண்டுகள் தொடர்ந்து தண்ணீரை கொடுத்துட்டு இருக்குன்றது யாராலையும் புரிஞ்சுக்க முடியாத ஒரு புதிரா இருக்கு. சவுதி அரேபியா மக்களுக்கு நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் அப்படின்னா அது இந்த ஜம்ஜம் கிணறு தான். அது மட்டும் இல்ல, கிங் அப்துல்லாவோட ஜம்ஜம் வாட்டர் கம்பெனி தினமும் 2 லட்சம் வாட்டர் பாட்டில்ஸா தயாரிக்கிறாங்க. அந்த வாட்டர் பாட்டில்ஸோட கெப்பாசிட்டி 10 லிட்டர். அப்ப யோசிச்சு பாருங்க, டெய்லியும் இந்த இடத்துல இருந்து எத்தனை லிட்டர் தண்ணீரை இவங்க எடுத்துட்டு இருக்காங்கன்னு. 1980கள்ல சவுதி அரேபியா கவர்மெண்ட் கிட்ட யூரோப் கண்ட்ரியை சேர்ந்த வாட்டர் ரிசர்ச் மேனேஜ்மெண்ட் ஒரு கோரிக்கை வச்சாங்க. ஜம்ஜம் கிணறுல உள்ள தண்ணீரை எல்லா மக்களும் குடிக்கிறாங்க. சோ அந்த கிணறை சுத்தம் செய்யறது ரொம்ப அவசியம் அப்படின்னு சவுதி அரேபியா கிட்ட சொல்றாங்க. சவுதி அரேபிய அரசாங்கம் அது சரின்னு பட்டதுனால ஓகே சொன்னாங்க. அதுக்கப்புறமா சம்சம் கிணத்துல பைப்ஸை செட் பண்ணி அந்த கம்பெனி தொடர்ந்து 15 நாள் தண்ணீரை வெளியே எடுத்தாங்க. அங்க வெளியே எடுத்த தண்ணீரோட அளவு எவ்வளவு தெரியுமா? 70 கோடி லிட்டர். ஆச்சரியமா இருக்கா? இவ்வளவு லிட்டர் தண்ணீரை வெளியே எடுத்தா ஒரு கிணறு என்ன ஆகும்? மொத்தமா வறண்டு போகும். பல வருடங்களுக்கு அங்க தண்ணீரே நம்மளால பார்க்க முடியாது. ஆனா இங்க கதையே வேற. கிட்டத்தட்ட 70 கோடி லிட்டர் தண்ணீரை வெளியே எடுத்தும் சம்சம் கிணத்துல இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட குறையல.
ஜம்ஜம் கிணத்துல இருந்து தண்ணீரை குறைக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட யூரோப் வாட்டர் ரிசர்ச் மேனேஜ்மெண்ட் அங்க இருந்து சில வாட்டர் சாம்பிள்ஸை மட்டும் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதை ரிசர்ச் பண்ணி அவங்களுக்கு வந்த டெஸ்ட் ரிசல்ட்டை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஜம்ஜம் கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணீர்ல நேச்சுரலாவே கால்சியம், மினரல்ஸ்லாம் அதிகப்படியா இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீர்ல குளோரின் யூஸ் பண்ணா மட்டும்தான் நம்மளால அந்த தண்ணீரை குடிக்க முடியும். ஆனா ஜம்ஜம் வாட்டர்ல நேச்சுரலாவே குளோரின் கண்டென்ட் இருக்கு. இந்த ஜம்ஜம் கிணறு அறிவியலுக்கும் அப்பாற்பட்டதா இல்ல பல கோடான கோடி முஸ்லிம் மக்கள் ஆத்மார்த்தமா நம்பக்கூடிய அல்லாஹ்வோட அருளா அப்படின்னு புரிஞ்சுக்கவே முடியல. புனித நூலான குரான்ல சில வரலாற்று குறிப்புகள் இருக்கு. அந்த குறிப்புகள் படி 5000 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ மெக்கான்னு சொல்லப்படுற இந்த இடத்துல ஒரு புல் பூண்டு கூட கிடையாது. மொத்தமா பாலைவனம் மட்டும்தான். அந்த சமயத்துல நபி இப்ராஹிம் அவரோட மனைவி மற்றும் குழந்தை இஸ்மாயில இறைவனோட கட்டளைப்படி பாலைவனத்துல விட்டுட்டாரு நபி. நபி தன்னோட மனைவியான ஹாஜரையும் அவரோட குழந்தையையும் பாலைவனத்துல விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய தண்ணீரும் உணவும் ஒரு கட்டத்துல தீர்ந்து போகுது. அதுக்கப்புறமா அவங்களோட மனைவிக்கும் சரி குழந்தை இஸ்மாயிலுக்கும் பயங்கரமா தாகம் ஏற்படுது. நபியோட மனைவி ஹாஜர் தண்ணீரை தேடி எல்லா இடத்துலயும் அலையறாங்க. ஆனா அவங்களுக்கு தண்ணீரே கிடைக்கல. குழந்தை இஸ்மாயில் தாகத்துல பயங்கரமா அழுதுகிட்டே தன்னோட காலை வச்சு அந்த பாலைவனத்துல வேகமா மிதிக்கிறாரு. அந்த குழந்தை மிதிச்ச அந்த இடத்துல புதுசா ஒரு தண்ணீர் ஊற்றே உருவாகிச்சு. இதை பார்த்த ஹாஜருக்கு பயங்கர ஆச்சரியம், இங்க எப்படி தண்ணீர் ஊற்று ஏற்பட்டுச்சுன்னு. அளவுக்கு அதிகமான தண்ணீர் வெளியே வர தொடங்கிச்சு. உடனே ஹாஜரும் அந்த குழந்தை இஸ்மாயிலும் அவங்களுக்கு தேவையான தண்ணீரை குடிச்சதுக்கு அப்புறமா தண்ணீர் நிக்கவே இல்லை. அப்பந்தான் ஹாஜர் ஜம்ஜம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஜம்ஜம் அப்படின்னா போதும் போதும்னு அர்த்தம். ஆனா அந்த நீரூற்று நிக்கவே இல்லாததுனால அங்க இருந்த சில கற்களை பயன்படுத்தி ஒரு கிணறு மாதிரி அந்த நீரூற்றை சுத்தி உருவாக்குறாங்க ஹாஜர். ஒருவேளை ஹாஜர் மட்டும் அன்னைக்கு கிணறு மாதிரி ஒண்ணு உருவாக்கி அந்த தண்ணீரை நிப்பாட்டல அப்படின்னா அடுத்த நாள் இந்த உலகமே தண்ணீர்ல மூழ்கி போயிருக்கும் அப்படின்னு சில குறிப்புகள்ல இருக்கு. அன்னைக்கு உருவானதுதான் இந்த ஜம்ஜம் கிணறு. இன்னைக்கு வரைக்கும் இந்த கிணறுல இருக்கக்கூடிய தண்ணீரோட அளவு ஒரு சொட்டு கூட குறையாம அப்படியே இருக்கு. நீங்க இந்த வீடியோவை இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. இந்த சமயத்துல கூட ஜம்ஜம் கிணறுல இருந்து பல லட்சக்கணக்கான லிட்டர்ஸ் தண்ணியை வெளியே எடுத்துட்டு தான் இருக்காங்க. யாரோ ஒருத்தர் அந்த தண்ணீரை இப்பவும் குடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பொதுவா ஒரு நீரூற்றோ குளமோ இல்ல ஆறோ எதுவா இருந்தாலும் சரி, கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அந்த இடத்துல பாசி, தாவரங்கள் இல்ல ஏதோ ஒரு உயிரினம் வாழ்றதுக்கு ஏற்ப அந்த இடம் மாறிடும். ஆனா 5000 வருஷம் ஆகியோ இந்த ஜம்ஜம் கிணறுல இன்னைக்கு வர ஒரு தாவரமோ பாசியோ இல்ல வேற ஒரு உயிரினமோ இருந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த தண்ணீர் சுத்தமானதா இருக்கு. இந்த உலகத்திலேயே குடிக்கிறதுக்கு பியூரிட்டியான குவாலிட்டியான தலை சிறந்த தண்ணீர் அப்படின்னா ஜம்ஜம் கிணறுல இருக்கக்கூடிய தண்ணீர் தானே சயின்டிஸ்டே அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காங்க. நம்ம சம்சம் கிணறுல இருக்கக்கூடிய தண்ணீரை குடிச்சிட்டோம் அப்படின்னா ஏதோ ஒரு புத்துணர்ச்சி நமக்கு ஆட்டோமேட்டிக்காவே கிடைக்கும்னு சொல்றாங்க. சம்சம் கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணீரை நீங்க பாட்டில்ல ஸ்டோர் பண்ணி எடுத்துட்டு போய் எத்தனை வருஷம் கழிச்சு குடிச்சாலும் சரி, அதுல இருக்கக்கூடிய பியூரிட்டியும் குவாலிட்டியும் கொஞ்சம் கூட குறையாது. சில குறிப்புகள் என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த ஒரு மனுஷன் சம்சம் கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணீரை குடிக்கிறானோ அன்னைக்கு அவன் செஞ்ச மொத்த பாவங்களும் தீர்ந்து ஒரு புது மனுஷனா அவன் வெளியே வந்தாச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோவை ஏதாவது ஒரு முஸ்லீம் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்க இங்க போயிருக்கீங்களா? நீங்க ஜம்ஜம் தண்ணியை குடிச்சிருக்கீங்களா? அதோட டேஸ்ட் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
மற்ற தண்ணிக்கும் அதுக்கும் ஏதாவது உங்களுக்கு வித்தியாசமோ இல்ல உங்களோட உடம்புல ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டுச்சா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.